அப்பப்பா வெயில் என்ன போடு போடுதுங்க, தாங்க முடியலங்க, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லாத வருஷங்களே இல்லை. வருஷா வருஷம் ஒவ்வொரு ஆண்டு எப்படி கூடிக்கொண்டே இருக்கிறதோ, ஒவ்வொரு ஆண்டு வந்தால் நமக்கு வயது எப்படி ஏறிக்கொண்டே இருக்கிறதோ, அப்படி தாங்க வெயில் ஜாஸ்தியாயிட்டே தான் போயிட்டே இருக்கு. இதுதான் கால சுழற்சி, கால மாற்றம், கால கொடுமை. சரி, இப்போவே இப்படி கொளுத்துதுங்களே, அக்னி நட்சத்திரம் வந்துருச்சுனாக்கா இன்னும் என்னென்ன படுத்தி எடுக்குமோ, நம்மளை வெந்துருவோம் போங்க அப்படின்னு சொல்லாதவங்களே யாருமே இல்லை. மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் எப்போதுமே அந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு தன்னுடைய சூரிய பகவான் வெளுத்து கட்டுகிற காலமாக இருக்கக்கூடியது தான் அந்த காலம். சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள். இதில் சூரியன் நெருப்பு கிரகம், நெருப்பு ராசியான சிம்மத்துக்கும் அதிபதி. ஒரே ஒரு வீட்டுக்கு அதிபதியான சூரியன் அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அந்த வீட்டோட ஆதிபத்திய சிறப்புகளை முழுமையாக கொடுப்பார். நெருப்பு கிரகம்னு சொல்கிற சூரியன் நெருப்பு வீடான மேஷத்தில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் உச்சநிலையை அடைவார். செவ்வாயும் நெருப்பு கிரகம்தான். இதனால தான் சூரியன் மேஷத்தில் உலவுகிற அந்த தருணத்தில் அதிக பலம் பெறுகிறார். மேலும் சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்துக்கு 9வது வீடான மேஷத்தில் உலவும் போது அதிக உஷ்ணத்தையும் கக்கி எடுத்துருவார். ஒவ்வொரு வருஷமும் சூரியன் மேஷ ராசியில் பரணி நட்சத்திரம் 3வது பாதத்தில் உலவுகிற தருணம் தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகிற தருணம். சூரியன் ரிஷப ராசியில் ரோஹிணி 2ஆம் பாதத்துக்கு மாறுற வரைக்கும் இந்த அக்னி நட்சத்திரம்ங்கிறது இருக்கும். அக்னி நட்சத்திரத்தில், அதாவது சூரியன் மேஷத்திலையும் ரிஷபத்திலையும் பரணி 3ஆம் பாதம் முதல் ரோஹிணி 1ஆம் பாதம் வரை உலவுகிற அந்த நேரத்தில் பொதுவாக சித்திரை 21ஆம் தேதியிலிருந்து வைகாசி 13ஆம் தேதின்லாம் ஒரு கணக்கு இருக்குது. இங்கே இந்த காலங்களில், அதாவது அக்னி நட்சத்திர காலங்களில் சுபகாரியங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது, உத்தமம் அப்படின்னு தான் ஆச்சாரியார்கள் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், பந்தல் கால் நடுறது, கடவுளுடைய சிலைகளையே பிரதிஷ்டை செய்வது, அதற்கான பூஜைகளை நாம் போடுவது, கிணறு தோண்டுவதற்கான விஷயங்களை செய்வதெல்லாம் கூடாது அப்படின்னு பாலாஜி சாஸ்திரிகள், பாலாஜி வாத்தியார் தெரிவிக்கிறார். அக்னி நட்சத்திரம் தவிர உஷ்ணசிகை, அக்னி பஞ்சகம், கரிநாள் ஆகியவற்றை நாம் சுபகாரியங்களை தவிர்க்கத்தானே செய்கிறோம். உஷ்ணசிகைங்கிறது அஸ்வினி பூரம் 1ஆம் பாதம், பரணி அனுஷம் 4ஆம் பாதம், உத்திராடம் சதயம் 2 மற்றும் 3 பாதங்கள் ஆகும். அக்னி பஞ்சகங்கிறது குறிப்பிட்ட நாளுடைய கிழமை, திதி, நட்சத்திரம், லக்னம் இதை எண்களை கூட்டி அதோட மேஷ லக்னம் ஆனிச்சுனாக்கா 5ம், ரிஷப லக்னம் ஆனிச்சுனாக்கா 7ம், மகர லக்னமாச்சுனாக்கா 2ம், கும்ப லக்னமாக இருந்தால் 4ம், மீன லக்னமாக இருந்தால் 6ம் கூட்டி 9ஆல் வகுத்த பிறகு மீதி 2 வரும்னா அது அக்னி பஞ்சகம்.
ஞாயிறு, திங்கள் 2, செவ்வாய் 3, புதன் 4, வியாழன் 5, வெள்ளி 6, சனி 7. பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி. அதே போல் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதெல்லாம் நட்சத்திரங்கள். லக்னம் மேஷம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3, கடகம் 4, சிம்மம் 5, கன்னி 6, துலாம் 7, விருச்சிகம் 8, தனுசு 9, மகரம் 10, கும்பம் 11, மீனம் 12. அக்னி பஞ்சகம் வரக்கூடிய நாளில் சுபகாரியம் செய்தால் அதனால் சேதங்கள் நமக்கு ஏற்படும், சுபகாரியங்கள் தடைபட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் அக்னி நட்சத்திரத்தில் வெயிலோட தாக்குதல் அதிகம் இருந்ததாலையும், அப்போது குளிர் சாதனம், மின்விசிறி, ஃபேனு, அது இது லொட்டு லொசுக்கு, ஏர் கூலர் அது மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு இருந்த சூழ்நிலைங்கிறதுனாலையும் அந்த காலத்திலேயே சுபகாரியங்களை நடத்தினா வருவோருக்கு அசௌகரியங்கள் ஏற்படும், ஒரே இடத்தில் கும்பலாக கூடினால் கசகசன்னு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் சுபகாரியங்களை தவிர்க்க சொல்லி அந்த காலத்திலேயே முன்னோர்கள் சரியாக கணித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த காலத்தில் அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடுகள், அடுக்கடுக்கான கட்டிடங்கள், பகலிலும் லைட்டை போட்டு கொண்டிருக்கிற தருணங்கள், வெயில் ஃபேனே போட்டாலும் கூட ஐயையோ தாங்கலியப்பா வெப்பம் இன்னும் ஜாஸ்தியாக சுற்றிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லுகிற நிலையெல்லாம் வரும்போது இன்னும் இன்னுமாக நாம் அக்னி நட்சத்திரத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்பது, அக்னி நட்சத்திர காலத்தில் நாம் எந்த ஒரு நல்லதொரு சுப நிகழ்வுகளும் நடத்தக்கூடாது என்பதும் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ட்டுலாம் சொன்னாலும் கூட எங்கே புதியன புகுதல், எத்தனை வசதிகள் ஏசிகள் இருந்தாலும் கூட அக்னி நட்சத்திரம் அக்னி நட்சத்திரம் தான். அதுக்கு நம்ம பகல் நேரத்தில் வீட்டை விட்டு வெளியேவே செல்ல முடியாது. குறிப்பாக குழந்தைகளும் வயது முதிர்ந்தவர்களும் காலை 11 மணியிலிருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் வெளியிலேயே போக முடியாத அளவுக்கு உஷ்ணம் சும்மா பொசுக்கி தள்ளிடுது போங்க. பொதுவாக அக்னி நட்சத்திர நாட்களில் சில காரியங்களை செய்யவே கூடாதுன்னு தான் சாஸ்திரங்களும் வலியுறுத்தி இருக்கு. குறிப்பாக மரம் செடிகளை வெட்டக்கூடாது. நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்பு பணிகளை செய்கிற பேர் வழின்னு பெயிண்ட் அடிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், சுரண்டுறது அப்படி இப்படின்லாம் செய்யக்கூடாது. வாகனங்களில் நீண்ட தூரம் பயணம் செய்வதை தவிர்க்கணும். அது அந்த காலத்தில் மாட்டு வண்டியாக இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் கார் மாதிரியான சொகுசு வாகனங்களாக இருந்தாலும் சரி, தார்ச்சாலை பயணங்கள்ங்கிறது இங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் கோயிலுக்கு சென்று தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் இருந்தாருனாக்கா அந்த பிள்ளையாருக்கு தினமும் அருகம்புல் மாலை சார்த்தி வேண்டிக் கொண்டாலே அக்னி நட்சத்திர தாக்கம் குறைய தொடங்கும்னு ஆச்சாரியார்கள் சொல்கிறாங்க. அதே போல் முடிஞ்சால் ஒரு பானையை வீட்டு வாசலில் வைங்க, ஒரு தண்ணீர் பந்தலுக்கு ஏதாவது செய்யுங்க. மாதத்தில் ஒரு 2-3 தடவையாவது நீர் மோர் கொடுங்க. பானகத்தை ஒரு 10-100 பேருக்கு கொடுங்க. இளநீர் முடிந்தால் வழங்குங்க, காஸ்ட்லி இளநீர் முடிஞ்சால் வழங்குங்க. அதே போல் ஒரு 10 பேருக்காவது வாரத்தில் ஒரு நாளாவது தயிர் சாத பொட்டலத்தை வழங்குறதுக்கு முக்கியமாக உதவி செய்யுங்க. அதே போல் காலில் செருப்பு இல்லாமல் சாலையோரத்தில் இருக்கிறவங்களுக்கு செருப்பு வழங்குங்க. அதே போல் விசிறி வழங்குங்க, பனை ஓலை விசிறியை கொடுங்க, குடை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் அக்னி நட்சத்திர காலத்துக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய விஷயமாகவும் பாலாஜி வாத்தியார் தெரிவிக்கிறார். பரணி நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் மகாலட்சுமி. ரோகிணி நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் கௌரி, அதாவது அம்பாள் வழிபாடு. இந்த அம்பாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சந்தன அபிஷேகம் செய்து வழிபடுவதும், மல்லிகை முதலான மலர்களும் செந்நிற அரளி முதலான மலர்களும் கொண்டு சார்த்தி வேண்டிக் கொள்வதும் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை, சத்தான விஷயங்களை குளிர குளிர உங்களுக்கு தந்தருளுங்கிறது சத்தியம். அக்னி நட்சத்திரத்தோட வெம்மை நம்மை தகிக்காமல் இருக்க தினமும் காலை வேளையில் பூஜை அறையில் சூரிய பகவானுக்கு உரிய மாக்கோலத்தை மனைப்பலகையில் இட்டு சூரிய காயத்ரியை ஜபித்து வருவதும் பல பல நன்மைகளை நமக்கு தந்தருளும். நமக்கு மட்டுமின்றி நம்மால் இந்த தேசத்துக்கு ஆன உதவியாகவும் பலனாகவும் நன்மையாகவும் இது அமையும் என்று விளக்குகிறார் பாலாஜி சாஸ்திரிகள்.